ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம சாய் சத்சரிதம்ல 27வது அத்தியாயம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாபாவின் அனுகிரகத்தால் எத்தனையோ பக்தர்கள் நோய் குணமாகி தங்கள் வாழ்க்கையில இன்னைக்கும் நல்ல நிலைமையில இருக்காங்க அப்படின்னு நாம பல பதிவுகள்ல பார்த்துருக்கோம். பாபா ஒரு நோயை குணப்படுத்துறார்னா பல விதங்களில் குணப்படுத்துவார். ஒரு சிலருக்கு உதியை கொடுத்து குணப்படுத்துவார், ஒரு சிலருக்கு உணவை கொடுத்து குணப்படுத்துவார், ஒரு சிலருக்கு தன் அன்பான கைகளால் தடவியே குணப்படுத்துவார், இன்னும் ஒரு சிலருக்கு தன் பார்வையாலேயே குணப்படுத்துவார். அந்த அளவிற்கு மகாசக்திகள் வாய்ந்த சித்த புருஷர் பாபா. இப்படி பாபாவினுடைய அற்புதங்களை நன்கு தெரிந்த ஒரு பக்தர். அவருக்கு நீண்ட நாட்களாக ஏதோ ஒரு மன அமைதி இல்லாமல் தூக்கம் வரல அப்படின்னு ஒரு பிரச்சனை. அதுக்காக பாபாவை சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சு பாபாவை சந்திக்கிறதுக்காக வர்றாரு. பாபாவையும் சந்திக்கிறார். சந்திக்கும் பொழுது பாபா கிட்ட தன்னுடைய பிரச்சனைகளை சொல்கிறார். அதாவது, பாபா எனக்கு ரொம்ப நாளா தூக்கம் வர மாட்டேங்குது, அதுக்கு நீங்க தான் ஏதாவது வழி சொல்லணும் அப்படின்னும் பொழுது பாபா சொல்றாரு, உன்னுடைய மனதில் அமைதி இல்லை, அதனால தான் உனக்கு தூக்கம் வரல. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஒரு விஷயத்தை நீ செஞ்சேனா கண்டிப்பாக உனக்கு மன அமைதி கிடைக்கும், நிச்சயமாக தூக்கம் வரும் அப்படின்னு சொல்றாரு. நீங்க என்ன சொல்றீங்களோ நான் செய்றேன் பாபா அப்படின்னும் பொழுது பாபா என்ன சொல்றாரு, ஒரு புத்தகத்தை தன் அருகில் இருக்கின்ற ஒரு புத்தகம் எடுத்து கொடுக்கிறாரு. அது என்ன புத்தகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஷ்ணு சகஸ்ரநாமம். இந்த புத்தகத்தை நீ படிச்ச அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு மன அமைதி கிடைக்கும், நல்ல தூக்கம் வரும், நோய்கள் குணமாகும் அப்படின்னு சொல்றாரு. அந்த புத்தகத்தின் முதல் பக்கத்தை புரட்டும் போதே அதுல அந்த புத்தகம் யாருடையது அப்படின்ற பேர் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த பேரை பார்த்த உடனே பக்தர் புத்தகத்தை மூடி வச்சிட்டாரு. ஐயோ பாபா, இந்த புக்கு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. பாபா கேட்கிறார், ஏன் வேணாம் அப்படின்னும் பொழுது பக்தர் சொல்றாரு, இல்ல பாபா, இந்த பெயரை நான் படிச்சிருக்கேன், அவரை நான் பார்த்திருக்கேன், ரொம்ப கோபம் வரக்கூடிய சுபாவம் அவருக்கு, இந்த புத்தகம் அவருக்கு உரிமையானது, இந்த புத்தகத்தை நான் படிக்கணும் அப்படின்னா அவருடைய அனுமதி இல்லாமல் நான் படிக்க முடியாது, அதனால இந்த புத்தகம் எனக்கு வேண்டாம் பாபா, நீங்க வேற ஏதாவது சொல்லுங்களேன் அப்படிங்கிறாரு. பாபா ஒரே விஷயத்த சொல்லிட்டாரு. அதாவது, இந்த விஷ்ணு சகஸ்ர நாமாவை படிப்பது மட்டும்தான் உன்னுடைய மனதிற்கு அமைதியை தரும், உறக்கத்திற்கு ஒரு வழி, உன்னுடைய நோய்களும் குணமாகும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா இவரு ஏத்துக்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய நபர், அந்த புத்தகத்தின் உரிமையாளர் இருக்காரு பாத்தீங்களா, அந்த புக்கு யார் எழுதினாரோ அவர் ரொம்ப கோபக்காரர்.
அதனால இவர் பயப்படுறாரு வாங்கிக்கிறதுக்கு. அப்போ பாபா சொல்றார், நீ ஏன் இவ்வளவு தயங்குறன்னு தெரியல, அவர் கண்டிப்பா இதையெல்லாம் மறுக்க மாட்டாரு, நான் தரேன் அப்படின்னா அவர் மறுக்க மாட்டார் அப்படின்னு பாபா சமாதானப்படுத்துறாரு. அப்போ இந்த பக்தர் ஒரு விஷயத்தை சொல்றாரு. பாபா அவர் வரட்டும், அவருடைய அனுமதியோடு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னும் பொழுது பாபா என்ன சொல்றாரு, சரி அப்படின்னு சொல்றாரு. அந்த நபரும் வர்றாரு. அந்த நபர் பாபா படிப்பதற்காக விஷ்ணு சகஸ்ரநாமாவை கொடுத்திருக்காரு. அவர் ஒரு ஒரு புத்தகத்தையும் பார்த்து பார்த்து பத்திரப்படுத்தி படிக்கக்கூடியவர். அதனால எந்த புத்தகத்தையும் அவர் கை மீறி யார்கிட்டையும் போகக்கூடாது, தொலைந்து விடக்கூடாது அப்படின்னு ரொம்ப கரெக்டா இருக்கக்கூடிய ஒரு நபர். அதனாலதான் இந்த பக்தர் அவருடைய புத்தகத்தை படிக்கிறதுக்கே தயங்குறாரு. ஐயோ அவர் கோபப்படுவாரே அப்படிங்கிற மாதிரி தயங்குறாரு. ஏன்னா நாம ஒரு புத்தகத்தை ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்குறோம் அப்படின்னா ஒரு சிலர் திருப்பி கொடுத்துடுவாங்க, ஒரு சிலர் திருப்பி கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அவர் எந்த விஷயத்துல பாதிக்கப்பட்டார்னு தெரியல, யாருக்குமே அவருடைய புத்தகத்தை கொடுக்க மாட்டாரு. அதற்கு பிறகு அந்த நபர் வர்றாரு. அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் புத்தகத்தை பாபாவுக்கு படிக்கிறதுக்கு கொடுத்தாரு பாத்தீங்களா, அவர் வர்றாரு. அவர் வந்ததும் பாபா அவர்கிட்ட அனுமதி கேட்கிறாரு. இவர் நம்மளுடைய நண்பர், இவருக்கு கொஞ்ச நாளா உறக்கம் இல்ல, மன அமைதி இல்ல அப்படின்னு சொல்றாரு. அதனால உன்னுடைய விஷ்ணு சகஸ்ரநாம புத்தகத்தை அவருக்கு நீ கொடுத்தேனா அவரு கொஞ்ச நாள் படிச்சுட்டு கொடுக்கட்டும் அப்படின்னும் பொழுது அந்த நபருக்கு கோபம் வந்துடுது. அதெல்லாம் முடியாது, எல்லாரும் படிக்கிறதுக்காகவா நான் புத்தகம் வச்சிருக்கேன், இது என்னுடைய உரிமையான புத்தகம், இது எனக்கு மட்டும்தான் சொந்தம், இது நான் உங்களுக்கு கொடுக்கறேன் அப்படின்னா நான் உங்க மேல வச்சிருக்கிற பக்தி, உங்க மேல வச்சிருக்கிற அன்பு, உங்க மேல நான் வச்சிருக்கிற மரியாதை, அதனால நான் உங்களுக்கு கொடுக்கறேன், இதை நீங்க யாருக்கும் கொடுக்கறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன் பாபா அப்படின்னு சொல்றாரு. பாபாவுக்கு கோபம் வருது. என்ன மனிதன் நீ, நீ வந்து இந்த புத்தகத்தை ஒவ்வொரு நாளும் படித்து அதற்குரிய பலன்களை பெற்றிருக்கிறாய். இன்னொருவர் அந்த பலன்களை பெறுவதற்காக காத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு உன்னுடைய புத்தகத்தை கொடுக்கறதுல உனக்கு என்ன அவ்வளவு பெரிய கஷ்டம் அப்படின்னு கேக்குறாரு பாபா. இவர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் முடியாது பாபா, இது என்னுடைய புத்தகம், இதுல ஒவ்வொரு எழுத்துக்களும் நான் ரசிச்சு ரசிச்சு படிச்சு அதனுடைய அர்த்தங்களை நான் எழுதி வச்சு ஒரு ஒரு வரியா என்னுடைய மனசுல நான் பதிய வச்சிருக்கேன். அதனால இந்த புத்தகத்தை நான் யாருக்கும் அவ்வளவு எளிதாக தரமாட்டேன் பாபா அப்படிங்கிறார் அந்த மனிதர்.
உடனே பாபாவுக்கு கோபம் அதிகமாயிடுச்சு. என்ன பிரயோஜனம்? ஒரு ஒரு எழுத்தாக கூட்டி ஒரு ஒரு நாளும் படிச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் நீ ஆழ் மனதுல பதிய வச்சிருக்கன்னா அதனால உனக்கு என்ன பிரயோஜனம்? உன்னுடைய ஆழ் மனசுல இந்த விஷ்ணு சகஸ்ரநாமா பதிந்திருந்தால் மற்றவர்களுக்கும் உதவணும் அப்படிங்கிற எண்ணம் வரணும் இல்லையா உனக்கு? சரி, அது போகட்டும். நீ எத்தனை வருடங்கள் என்னோட இருக்கியே, என் கூட இருந்தும் கூட என்னை பார்த்தும் கூட உனக்கு மற்றவங்களுக்கு ஒரு சின்ன உதவி செய்யணும் அப்படின்ற எண்ணம் உனக்கு வரலனா நீ என்ன மனுஷன் அப்படின்னு கேக்குறாரு பாபா. அதற்கு பிறகு இவருக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுது. பாபா கோபப்பட்டு, நாம பார்த்ததே இல்லையே, ஏன்னா அவருடைய புத்தகம் ரொம்ப பத்திரப்படுத்தப்படணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. கொடுக்க கூடாதுன்ற எண்ணம் வந்து நாம தவறா புரிஞ்சுக்க கூடாது. கொடுத்தா ஒரு வேளை இவர் மிஸ் பண்ணிடுவாரோ, கிழிச்சிடுவாரோ, பழுதாயிடுமோ, அதனால இந்த புத்தகம் மறுபடியும் நம்முடைய கைகளுக்கு வராமல் போய்விடுமோ அப்படின்னு அந்த பயத்தினால அவர் அந்த புத்தகம் தர மறுக்கிறாரு. பாபா சொல்றாரு, நீ அந்த பக்தர்கிட்ட என்ன சொன்ன? நீ ஒவ்வொரு நாளும் இந்த புத்தகத்தை படிச்சு அதுல இருக்கிற அர்த்தங்கள் உனக்கு மனசுல பதிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த புத்தகம் உனக்கு அவசியம் இல்லாதது. அந்த புத்தகம் உனக்கு உணர்த்த வேண்டிய அத்தனை அருமைகளையும் பெருமைகளையும் உனக்கு உணர்த்தி இருந்தால் நீ இந்த மாதிரி நடந்திருக்க மாட்ட. அந்த புத்தகம் அவ்வளவு நன்மைகளை உனக்கு கொடுத்திருக்கு அப்படின்னா ஒரு துளியாவது நீ மத்தவங்களுக்கு உதவி அப்படின்ற ஒரு எண்ணம் உன்னோட மனசுல வந்திருக்கணும். அது ஏன் உனக்கு வராம போச்சு? எனக்காக கூட நீ நம்மளுடைய நண்பருக்கு இந்த உதவியை செய்ய மாட்டியா? இந்த புத்தகத்தை நீ தரமாட்டியா அப்படின்னும் பொழுது அவர் ரொம்ப கலங்கி போயிடுறாரு. சரி பாபா, நீங்க இந்த அளவுக்கு சொல்றீங்க அப்படின்னா அவர் எப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்துல இருக்கணும் அப்படின்னு எனக்கு புரியுது. ஆனால் என்னுடைய புத்தகம் உரிய நேரத்துல கரெக்டா எனக்கு வந்துடணும் பாபா அப்படின்னும் பொழுது பாபா சொல்றாரு, அந்த புத்தகம் தன்னுடைய கடமையை முடிச்சிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த புத்தகம் உன்னை வந்தடையும். நீ அந்த புத்தகத்தை அவர்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டாரு பாபா ஒரே வார்த்தையில. தெரிஞ்ச விஷயம் தானே, பாபா ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா மறுப்பு எங்கே இருக்கு? அந்த பக்தரும் அந்த புத்தகத்தை வாங்கிக்கிறாரு. அந்த நண்பரும் பக்தருக்கு அந்த புத்தகத்தை கொடுத்துடுறாரு. அந்த புத்தகத்தை ஒரு சில வாரங்கள் நல்லா படிக்கிறாரு. படிக்கும் பொழுது அவருக்கு மனசுல இருந்த அந்த குழப்பங்கள் போகுது, மனசு கொஞ்சம் தெளிவடையுது.
ஏதோ ஒரு குழப்ப நிலை அவருடைய மனசுல இருந்தது. அது விலகி மனிதர் நல்லா தூங்க ஆரம்பிச்சார். தூங்க ஆரம்பிச்ச உடனே அவருக்கு அந்த புத்தகத்தின் அருமை புரிஞ்சதுக்கு அப்புறமா இதை நாம இன்னும் வச்சுக்கணும் அப்படின்றதை விட இன்னொருத்தருக்கு பயன்படணும் அப்படின்றது அவருக்கு ரொம்ப முக்கியமான விஷயமாக பட்டது. நாம எப்படி இந்த புத்தகத்தை போராடி வாங்கினோமோ, பாபா நமக்காக எப்படி போராடி வாங்கி கொடுத்தாரோ, இந்த புத்தகத்தின் பலன் மற்றவர்களுக்கும் சென்றடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்தர் என்ன பண்றார், ஒரு சில வாரங்கள் அதை படிச்சுட்டு மறுபடியும் பாபா கிட்ட போறாரு. பாபா கிட்ட போயிட்டு அந்த புத்தகத்தை கொடுக்கறாரு. பாபா, இந்த புத்தகத்தின் அருமை நான் நல்லா உணர்ந்துட்டேன். சென்ற முறை நான் வந்ததுக்கும் இப்போ நான் வந்திருக்கிறதுக்கும் நிறைய மாற்றங்கள் மனசுலேயும் உடல்லேயும் மைண்டிலேயும் எனக்கு தெரியுது. அதனால இந்த புத்தகம் என்னை மேன்மைப்படுத்தி இருக்கு. இந்த புத்தகத்தின் பலன்களை நான் நல்லா உணர்ந்தேன். இந்த புத்தகம் இன்னொருத்தருக்கு உதவணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்ககிட்ட மறுபடியும் சமர்ப்பிக்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பருக்கு என்னுடைய நன்றிகளை சொல்லிடுங்க அப்படின்னு சொல்றாரு அந்த பக்தர். பாபா நெகிழ்ந்து போனார். ஏன்னா ஒருத்தர் புத்தகத்தை தரவே மாட்டேன்னு அடம் பண்றாரு. இவர் ஒரு சில வாரங்கள் அந்த புத்தகத்தை படிச்சதுக்கு அப்புறமா அந்த புத்தகத்தின் அருமைகள் தான் உணர்ந்த பிறகு அந்த அருமைகளை மற்றவர்களும் அனுபவிக்கணும் அப்படின்றத தான் உணர்ந்து அவர் என்ன பண்ணார், பாபா கிட்ட கொண்டு வந்து கொடுக்கிறார் அந்த புத்தகத்தை. கொடுத்ததற்கு பிறகு பாபா என்ன பண்ணிட்டார், அந்த நண்பர்கிட்ட புத்தகத்தை சமர்ப்பிக்கிறாரு. இது உன்னுடைய புத்தகம். இந்த புத்தகத்தின் வேலை இப்போதைக்கு முடிஞ்சு போச்சு. ஆனால் இந்த புத்தகத்துக்கு இன்னும் அதிக பலன்கள் இருக்கு, இன்னும் அதிக பயன்கள் இருக்கு. மக்களை குணப்படுத்த வேண்டிய கடமை இந்த புத்தகத்துக்கு இருக்கு. அதனால இந்த புத்தகம் நீ எப்படி பிரயோகப்படுத்தணும் அப்படின்றத நீதான் முடிவு பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு பாபா அந்த புத்தகத்தை அந்த நண்பர்கிட்ட கொடுத்துடுறாரு. அந்த நண்பர் அப்போதான் புரிஞ்சுக்கிறார், நம்மளுடைய ஒரு புத்தகம் ஒரு மனிதனை மேம்படுத்தி அவர் குடும்பத்தையே நல்லபடியாக வாழ வச்சிருக்கு அப்படின்றத கேட்கும் பொழுது ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ச்சே, இந்த ஒரு புத்தகத்தை நாம கொடுக்கறதுக்கு ஏன் நாம இப்படி நடந்துகிட்டோம்? ஒரு புத்தகம் தானே, இதை நாம தினம் தினம் வரி வரியா படிச்சு அதனுடைய பலன்களை நாம அனுபவிச்சோம். அந்த பலன்களை இன்னொருத்தர் அனுபவிக்கிறதுக்கு நாம ஏன் தடையா இருந்தோம் அப்படின்னு அவருடைய நிலைமையை அவரே ரொம்ப வெட்கப்பட்டு உணர்ந்தாரு அந்த நேரத்துல.
அதற்கு பிறகு முடிவு பண்ணாரு, இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் புத்தகம் மட்டும் கிடையாது, நம்முடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்தக்கூடிய பல நூல்கள் அத்தனையுமே மற்றவர்களுக்கு உபயோகப்படும்படி நாம ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே ஷீரடி கிராமத்துல அந்த நண்பர் என்ன பண்றார், ஒரு பெரிய புத்தக கடையை திறக்கிறார். அந்த புத்தக கடையில அவங்களால முடிஞ்ச பணம் செலுத்தி வாங்கக்கூடியவங்களுக்கு புத்தகத்தை விற்கிறாரு. ஏழ்மை நிலையில இருக்கிறவங்க, தன்னால புத்தகம் வாங்க முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு இலவசமாகவே அவர் தன்னுடைய புத்தகத்தை கொடுக்கிறாரு. இதுதான் இன்னைக்கும் அவருடைய தலைமுறைகள் ஷீரடியில செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய சேவை. ஒரு புத்தகத்தை ஒரு நண்பருக்கு படிக்கிறதுக்கு கொடுக்கறதுக்கு அவ்வளோ யோசிச்ச ஒரு நபர் ஒரு பெரிய புத்தக கடையையே ஓபன் பண்ணி அதுல நிறைய புனித நூல்கள், நம்மளுடைய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய அத்தனை புனித நூல்களையும் அதுல சேகரிச்சு ஒவ்வொரு மனிதனும் அதை படிச்சு மேன்மை அடையணும், பலன் அடையணும் அப்படின்ற ஒரு உயர்ந்த நோக்கத்துல இன்னைக்கும் கூட முடிஞ்சா பணம் கொடுத்து வாங்கிட்டு போங்க, இல்லையா இலவசமா வாங்கிட்டு போங்க, இந்த மாதிரி ஒரு சேவையை இன்னைக்கும் செஞ்சுட்டு வராங்க ஷீரடி கிராமத்துல. இதுதான் பாபாவினுடைய அற்புதம். பெரிய காசோ பணமோ எதுவுமே கிடையாது, ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை படிச்சாலே நம்ம வாழ்க்கை மேன்மை அடையும் அப்படின்றத அப்பவே உணர்த்தியவர் பாபா. அதற்கு பிறகு பலர் அந்த புத்தகத்தை படித்ததாகவும் இப்பொழுதும் அந்த புத்தகம் அங்கே கண்காட்சியில் வைக்கப்பட்டிருக்குன்னு சாய் சத் சரிதம்ல சொல்லப்பட்டிருக்கு. யாருக்கு எப்போ எதை செய்யணும், எப்படி செய்யணும் அதை செய்வார். அதே போல எந்த நேரத்திற்கு யாருக்கு எதை உணர்த்தணும் அப்படின்றதையும் உணர்த்துவார் பாபா. புத்தகத்தையே தரமாட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு மனிதரின் மனதை மாற்றி பெரிய சேவை மனப்பான்மையை கொண்டு வந்தாரா? அதே போல அந்த புத்தகத்தை வாங்கி படித்தவர் ஒரு சில வாரங்களிலேயே அந்த புத்தகத்தின் அற்புதத்தை மற்றவர்களும் அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து புத்தகத்தை உடனே கொண்டு வந்து பாபா கிட்ட சமர்ப்பிச்சாரு அந்த பக்தர். இப்படி பாபா யாருக்கு எதை செய்தாலுமே அதை நம்மளோட நிறுத்திக்காம அடுத்தவங்களும் அதை அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு உயர்ந்த எண்ணத்தை நமக்குள் கொண்டு வருபவர் தான் பாபா. அது நமக்குள்ள வரல அப்படின்னா நாம எந்த அளவுக்கு சுயநலமா இருக்கோம் அப்படின்றத நாமளே தெரிந்து அதிலிருந்து விடுபட நாம கத்துக்கணும்.
அந்த புத்தகத்தின் உரிமையாளர் அதை புரிஞ்சுக்கிட்டாரு. நாம எந்த அளவுக்கு சுயநலமா இருந்திருக்கோம் அப்படின்றத புரிஞ்சு அதுல இருந்து வெளியில வந்து எந்த அளவுக்கு ஒரு சேவை எண்ணத்தோட அந்த புத்தக நிலையத்தை அவர் ஆரம்பிச்சு இருக்காரு. அதுதான் இதே மாதிரி தான் பாபாவின் அற்புதங்களை நாம தெரிஞ்சுக்கிட்டோம், நாம அனுபவிச்சோம் அப்படின்னா நம்மளோட நிறுத்திக்காம அதை தெரிஞ்சவங்களுக்கு, நண்பர்களுக்கு பகிர்ந்து அவங்களும் நன்மை அடையணும் அப்படின்ற எண்ணம் உடையவர்கள் தான் உண்மையான பாபாவின் பக்தர்கள். இதுதான் சாய் சத் சரிதம்ல 27வது அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த சாய் சத் சரிதம் 27வது அத்தியாயம் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஜெய் சாய்ராம்.